என்ன என்ன வாய்ஸ் கேட்கல, அனுப்பல யாரும்? ஹாய், வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா நீட்டிப்பு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துண்டிப்பு. நீட்டிப்பு, துண்டிப்பு. யார் யாரு நீட்டிக்கிறீங்க, யார் யாரு துண்டிக்கிறீங்க, யார் யாரு நீட்டிக்கிறீங்க, யார் யாரு துண்டிக்கிறீங்க. பிரஜின் வந்து பாத்தீங்கன்னா எந்திரிச்சு என்ன சார் எனக்கு வேண்டாம், வேண்டாமா வேண்டாம், கேமுக்கு சார், வாழ்க்கைக்கு வேணும் சார், நீங்க என்ன அப்படி பேசுறீங்க அப்படின்ட்டாரு சேதுபதி கிட்ட. கால் கஞ்சி தான் குடிச்சிட்டு இருக்கேன், அதையும் கெடுக்க விட முடியுறீங்க போல. நம்மளை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் சொன்ன மாதிரி நீட்டிப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா kamalhaasan அவர்கள், துண்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து இந்த விஜய் சேதுபதி அவர்கள். மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி ஒய்ஃபை துண்டிச்சிடலாமா அப்படின்றாரு சேதுபதி. யோ பிரச்சனை ஐயா, கேம்ல துண்டிக்கணும்யா, நீங்க ஒரு ஒய்ஃபை துண்டிச்சிடாதீங்க அப்படின்ற. அடுத்து விக்ரம் நீட்டிக்கணும் பார்வதி கிட்ட அப்படின்றான். ஏய் பரவாயில்லையேப்பா, பரவாயில்ல நீட்டிக்கணும்னு நினைக்கிறானே அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாங்க எப்படியும் இந்த மாதிரி நல்லாவே பேசிடக்கூடாது, இப்படியே நீட்டிட்டு சண்டை போட்டுருக்கணும். நீ சண்டை போட்டு உனக்கு நல்லா மைலேஜ் எடுத்துப்ப, அப்புறம் 70-80 நாள் பாரதி அமுச்சு விட்டு நீ டைட்டில் வின் ஆயிடலாம்னு பாக்குறியா?
Very good. Sarcastic இங்கேயும் பண்றான் விக்ரம், சர்க்காஸ்டிக்கா இங்கேயும் பண்றான், வேற லெவல் பண்றான், நல்லா பண்றான். அடுத்து ரம்யா பாருவோட ஒரு நல்ல ஒரு இதை நீட்டிக்கணும், பேண்ட் எங்க அப்படின்ட்டு பாரு வந்துட்டா. வந்து நான் துண்டிக்க வேண்டியது எஃப்ஜே தான், இந்த மூதேவி எனக்கு வேணவே வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரே துண்டிப்பு டபால்னு போட்டு விட்டா. சரியா? விக்ரம் வந்து இப்படியே இருக்கணும், ரொம்ப க்ளோஸ் ஆகிடக்கூடாது, அப்பதான் கண்டென்ட் எங்களுக்கு உருவாகும், கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். ஓகே, சபரிக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ரம்யா வந்து பார்க்க சொன்னோன்னே அப்ப நான் இல்லையா அப்படின்ற மாதிரி. துண்டிப்பு யாரு? துண்டிப்பு மற்றும் ஒன்னாக சேர்தல், நீட்டிப்பு. ஓகே, வேற யாரை துண்டிச்சா? பிரஜன் எந்திரிக்கிறார். சாண்ட்ராவை நான் துண்டிக்கிறேன். ஒய்ஃபாவா? லைஃபுக்கு அவதான், கேமுக்கு துண்டிக்கிறேன், அவ வேணாம் எனக்கு. இது சொல்லிட்டா பாருங்க பிரஜன், இனிமேல் அவன் தான் டைட்டில். இன்னைக்கு எல்லாம் நோட் எடுத்துக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். 287 பேர் வந்திருக்கீங்க, நோட் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு எழுதுங்க பிரஜன் டைட்டில் வின்னர். இப்போதைக்கு நம்ம 3 எழுதிருக்கோங்க. ஓகேங்களா? ரம்யா டைட்டில் எழுதியிருக்கோம், அரோரா டைட்டில் எழுதியிருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம எழுத போறது வந்து பிரஜன் டைட்டில் வின்னர். ஏன்னா அவன் பொண்டாட்டியே தூக்கி போட்டு இனிமேல் கேமுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உள்ள வரப்போறார் அப்படிங்கறத எழுதியிருக்காங்க. அதனால அவருக்கு டைட்டிலுக்கு தகுதி இருக்கு. உடனே விஜய் சொல்றாரு, நீங்க இப்படிலாம் சொல்றீங்க, அவர் நம்பாதீங்க அப்படின்றார் ஆடியன்ஸ் பார்த்து. அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா நம்பாதீங்க அப்படின்ட்டு. இவர் இப்படிதான் சொல்லுவாரு, அப்புறம் போய் பொண்டாட்டிக்கிட்ட போய் பாரு, அதனால எதுவும் சொல்லாதீங்கன்ட்டு. சரி, நீங்க யாரை நீட்டிக்கிறீங்க, யாரை துண்டிக்கிறீங்க சொல்லுங்க. நான் வந்து நீட்டிக்க விரும்புவது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோடைய அன்பு. என்னதான் இருந்தாலும் நமக்கு ஒரு ஆதரவு, நமக்கு ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி கொடுக்கறது பிக் பாஸ்ல, அதெல்லாம் வந்து ஒரு சான்ஸே இல்லை. ஸோ அதனால நான் உங்களை நீட்டிக்கிறேன். துண்டிக்கணும்னு நினைக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் ஷோவே துண்டிக்கிறேன். ஏன்னா இந்த ஷோ வந்து சமுதாய சீர்கேடு நிகழ்ச்சி, அதனால இந்த ஷோவை துண்டிக்கிறேன். பிபியை துண்டிச்சுட்டு போயிடுவோம் நம்ம, வேற எதுவும் வேண்டாம். பிக் பாஸை துண்டிக்கணும். தருண் லிங்க் எப்பயாவா? யோ யார் யா தருண்? நீயே மெசேஜ் வந்து நீயே சாட் பண்ணிட்டு இருக்கான் தருண். ஏய் தருண், நீ தானே அது ரெண்டுமே.
அரோரா டைட்டில் லீடரா? அதை நாங்கள் ஏற்கனவே எழுதி வச்சிட்டோமே. எங்க இதுல சேனல் சார்பாக அறிவிச்சிட்டோம், Vijiith View சார்பாக அறிவிச்சிட்டோம் 3 பேரை. சரியா? ஒன்று வந்து பிரஜன், இன்னொன்று வந்து ஆட்டக்காரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பலூனு. பேப்பர் ரவுடி, பலூனு, ஆட்டக்காரி, இந்த 3 பேர் எழுதி வச்சுக்கோங்க. நான் எழுதி வச்சிடறேன் இன்னைக்கு. சரியா? நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. யார் வராங்களோ அவங்கள நம்ம அடிச்சுக்கலாம். பிஏஎஸ் துண்டிப்போம், kamal சார் இது பண்ணுவோம். லதா சொல்றாங்க. லதா கரெக்டா பேசுவாங்க தெரியும்ல. லதா வந்து எப்பயுமே கரெக்டா தான் பேசுவாங்க. வரலட்சுமி என்ன துண்டிச்சிட்டாங்க. ஐயோ வரு, என்னடா உனக்கு நான் குறை வச்சேன்? சீசன் 9 துண்டிக்கணுமா? அதோட லிட்டர்ல எழுதுனது ஃபுல்லா கமருதீன் பாருகிட்ட சொன்னதுதான். அதை இன்னைக்கு ஆதிரை வந்து ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டுவா, ஜாலியா இருக்கும். சும்மா ப்ரோ. சரிம்மா வரலட்சுமி. விஜய் நான் நடிக்கிறேன் உங்க கூட, நீடிக்கிறேன் உங்க கூடயா? பயந்துட்டேன் சிவரஞ்சினி. நடிக்கிறேன்னொடனே நம்ம ஷார்ட் பிலிம் ஆள் தேடிட்டு இருக்கோமா? நீடிங்க நீடிங்க. பிஜிஎஸ் துண்டிக்கணும். You are so cute. Mala கிர்ப் டெல்டிட். என்ன பேர் இது? மாலா கிர்ப் கில்டிட். பிரஜனை பார்த்தா சிரிப்பு தான் வருது ப்ரோ. kamal சார் திரும்ப கூட சொல்லுங்க ப்ரோ. விஜயஸ் வேண்டாம். ஓகே. bigg Boss 10 துண்டிக்கணுமா? No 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 no, எனக்கு bigg Boss 10 வேணும். kamal சார் வரணும். Sri Lanka Kandan bro, can you read Tamil? Yes மா சாந்தி. மைனாவை ஹீரோயினா போடுங்க ப்ரோ. ஓஹோன்னு ப்ரோ. அவளை போட்டு நீங்க எஃப்ஜே கூட பேச போயிடா ஷூட்டிங்ல ஷார்ட்ல நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது. எதுக்கு விஜய் நீங்க யூடியூப் சூப்பர் ஸ்டார். என் பெருமையை பத்தி நானே சிறப்பா பேசிக்க கூடாது. சரி, நான் சுவிட்சர்லாண்ட்ல இருந்து வீடியோ போடுறேங்கிறத மறந்துடாதீங்க. ரொம்ப கூலிங்கா இருக்கு சுவிட்சர்லாண்ட்ல இருக்கேனா. I'm just chilling it. அண்ணா நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க? நான் யூடியூபரா இருக்கேன். சரி, இன்னைக்கு வீக்கெண்ட் காஸ்டியூம் என்ன போடலாம்? நம்ம ஏதாவது கோட் ஷூட் போட்டு உட்காருமா? நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, ஏங்க வீக்கெண்ட்ல ஒரு கோட் ஷூட் போட்டு வாங்க அப்படின்றாங்க. கோட் ஷூட் போட்டு நான் உட்காந்து உட்காந்து அவிஞ்சு போவாங்க. சுவிட்சர்லாண்ட்ல கோட் ஷூட் போடலாம். மாட்டீங்கன்னாரு ஒருத்தர். அதாவது அவிஞ்சு போலாங்கிறது என்ன சொல்ல வந்தேன்னா, சுவிட்சர்லாண்ட்ல என்னதான் போட்டாலும் எனக்கு வேர்க்கும். என் கிளைமேட் வந்து அப்படியே ஒண்ணுமே இல்லாம பிறந்த மேனியா உட்கார்றது தான் எனக்கு பிடிக்கும். ஓகே, அதனால கமருதீன் யாரை நீடிக்கணும்னு சொல்லுவான்னு சொல்லியா, துண்டிக்கிறது பார்வதி, நீடிக்கிறது வந்து அரோரா. இன்னைக்கு அப்படி சொல்லிட்டான்னு வைங்களேன், நான் வந்து பாத்தீங்கன்னா பறக்க விடுறேன் கமருதீனுக்கு இன்னைக்கு ஃபயரை. இன்னைக்கு கமருதீன் சொல்லணும், நான் இன்ன வரை நீடிக்கிறேன், இல்ல நான் கானா வினோத் கூட நீடிக்க விரும்புறேன், துண்டிக்க நினைக்கிறது ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி கமருதீன் யார் யார் அப்படிமா, எனக்கு வந்து பார்வதி அப்புறம் அரோரா ரெண்டு பேரையும் துண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்னு வைங்க, வேற லெவல். ஓகேவா? பயங்கரமா இருக்கும். தமிழ்ச்செல்வி பார்வதியை சுத்தி அவ்வளவு வன்மம் கேம் போயிட்டு இருக்கு, ஆனா பாரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டான். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணா அவ டைட்டில் அடிச்சிருவாளே. அவளுக்கு கம்மு அடிக்கிறது தான், வெளியே போய் கம்முவை கரெக்ட் பண்ணணும் அவளுக்கு. அதுதான் அந்த சிந்தனை தான் போயிட்டு இருக்கு. கம்மு எப்படியாச்சும் வெளியே போய் உசார் பண்ணுமே, உசார் பத்திரி சி சனப்பத்திரி சி அப்படின்ற மாதிரி அவளுடைய எண்ணங்கள் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் இருக்கு. அண்ணா உங்களுக்காக தான் நாங்க வியூ பாக்குறோம், தேங்க்யூமா தேங்க்யூமா. பிபி கூப்பிட்டா நான் போக மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், கூட மாட்டாங்க நம்மளை கூட மாட்டாங்கம்மா, என்ன பண்றது, கூட மாட்டாங்க. மதுரை இல்ல சுவிட்சர்லாந்து இருக்கேன் அப்படி கம்மு சொல்லுவானா ப்ரோ? அப்படி சொல்லிட்டானா இன்னைக்கு கமருதீன் எழுதணும். இன்னைக்கு எல்லாம் பேப்பர் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு கமருதீன் அரோராவையும் பார்வதியும் துண்டுச்சான் அப்படின்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் எடுத்துக்கோங்க, எல்லாம் கமருதீன் டைட்டில் கூட எழுதிக்கோங்க. ஓகே ஜெயபிரியா லவ் you டூமா, thank you. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவன் அப்படிலாம் சொல்ல மாட்டான், ரெண்டையும் நீடிக்கணும் வேணா சொல்லுவான். அப்படி சொல்ல மதுரை சுவிட்சர்லாந்து இருக்குன்னு மதுரை கிடையாது அண்ணா. கார் எவிக்சன் கொஞ்சம். அரே மேட்ச் கிறிஸ் சமணம் இல்லாம அது கேட்டுனே இருக்கான் பாருவேன். இன்னைக்கு யார் எவிக்சன் பண்ண போறாங்க? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லாரி உள்ள இறக்க போறாராம். போன் பேசி பேசிட்டு இருக்காரு. தண்ணி இல்லையா பிக் பாஸ் வீட்டுல, லாரி உள்ள அனுப்பி தண்ணி ஃபில் பண்றாங்க டேங்க். இல்லை கமருதீன் வினோத்தை நீடிப்பு. ஓஹோ, ஒய் ப்ரோ பாருவோட அப்ரிசியேஷன் இல்லையா? ஏங்க எபிசோட்ல நேற்று பாத்தீங்களா இல்லையா, நிறைய விஷயங்கள் நடந்து கட் பண்ணிட்டாங்க, எல்லாருமே கட் பண்ணிட்டாங்க, கட் பண்ணி விட்டாங்க. அதான் பிரச்சனை, புரியுதா? ஒரு எபிசோட் ஃபயரா இருக்கு சொல்றாங்க, போய் ஹாட் ஸ்டாரை பார்த்தா ஒரு மண்ணும் இல்லையா? ஃபயரா இருக்கு, எங்க இருக்கு? நாங்க சொன்னோம் ஃபயரா இருக்குன்ட்டு. இன்னைக்கு ஃபயரா இருக்கும். ஆதிரை வந்தான்ல. உமாம் நன்றிமா. உங்களை தான் எலிமினேட் பண்ண போறாங்களா? Divyasri, you stupid, I think they are planning a Vikram vice Vinoth finals.
அப்படி நினைக்கிறீங்களா? ஓகே, ஆட்டக்காரி ஃபேன்ஸ் கிளப் மேக்ஸ் கிறிஸ் வந்து ஆட்டக்காரி ஆயிட்டான், ஃபேன்ஸ் கிளப் ஆயிட்டான். ப்ரோ I am வாட்சிங் ஒன்லி your reviews. நன்றி நன்றி நன்றி. ஹாய் சொல்லுங்க பிரதர், your post good. கந்தா நம்பி, நன்றி நன்றி. ஏஆர்ஆம்படி ஆதிரை டைட்டில் வின்னர் அப்படிங்களா ப்ரோ? இல்ல இல்ல, நம்ம வந்த பிறகு முடிவு பண்ணுவோம். எல்லாத்தையும் எழுத முடியாது டைட்டில் வின்னர். நோட்டு ஃபுல்லாயிரும். இப்பயே 3 பேர் எழுதியிருக்கோம். பிரஜனு, அரோரா, பேப்பர் ரோடி, பலூனு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆட்டக்காரி, 3 எழுதியிருக்கோம். கமருதீன் ஓட்ஸ் கிடைக்குமா நினைக்கிறீங்களா? நான் பாருக்கு தான் ஓட்டு அதிகமா இருக்கு, எது பாருக்கு புரியல. நான் போய் சொல்லிடுவோமா? தருண நீ நானும் கிளம்பி சத்யா கூட கொடுக்கலாம், கூட கூப்பிட்டுக்கலாம். வேற யார் யாரெல்லாம் பார்வதி சொல்லணும்னு நினைக்கிறீங்களா எல்லாம் என் கூட ஜாயின் பண்ணுங்க. எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு பெல்ட் போட்டு வரணும். இந்த மாதிரி பெல்ட்டை போட்டு நீங்க உள்ள நடந்தீங்கன்னா செக்யூரிட்டியே ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் ஆயிடுவான், என்னடா உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்லாம் வெளியே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப செக்யூரிட்டி உங்களை பிளாக் பண்ணாங்க, ஏ கண்டஸ்டன்ட் நான் உள்ள போங்க, பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் நீங்க வேற தூங்கி எச்சா நீங்க வந்துட்டு நான் வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படி போயிட்டே இருக்கணும். செட்டு நோக்கி இப்படியே போயிட்டு அப்படியே வந்துட்டு செட்டை திறந்தோம்னா உள்ள போயிட்டு பார்வதி ஏ அவன் பயந்துருவாங்க, பார்வதியில பயந்துருவாங்க, ஏ ஏடா திரு திரு இத்தனை பேர் வரீங்க அப்படின்னு. இவாங்க சொல்றதுன்னு சொல்லிட்டு போயிடுவோம், இருங்க கண்டஸ்டன்ட் வந்திருக்கோம். அந்த கமருதீன் மூதேவி நம்பாதீங்க, தனியா நாடுங்க நீங்க, அவனை அப்புறம் பாத்துக்கலாம், வெளியே போய் வந்து சோப்பு போடு என்ன பண்ணிக்கோ, உள்ள எதுவும் பண்ணாத மூதேவி அப்படின்னு சொல்லிட்டு தக்கட அப்படி வந்துடலாம். ஓகேவா? எல்லாம் போயிட்டு உடனே வந்துடலாம், ஃபாஸ்டா போயிட்டு வந்துடலாம். பல்க் கண்டஸ்டன்ட் உள்ள பிக் பாஸ் என்ன பண்ணுவான் தெரியுமா? சொல்ல மாட்டான் அதை. இது ஒரு கண்டென்ட்டா பண்ணுவான் பிக் பாஸ். திடீர்னு வீட்டுக்குள் நுழைந்த மர்ம நபர்கள் அப்படின்னு போட்டுருவான். நமக்கு என்ன கண்டென்ட் வந்தா சரிதான். நாங்க போலாம் போலாம், எல்லாம் வரீங்களா? இப்ப ஏபி இல்ல, வேல்ஸ் பிலிம் சிட்டியா? சரி சரி, யார் வரான்னு சொல்லுங்க கரெக்டா கிளம்புவோம். எல்லாம் ஃபாஸ்டா போகணும், வாக்கிங் இப்படிதான் போகணும். அப்பதான் நம்ம என் கண்டஸ்டன்ட் மாதிரி மூஞ்சி வச்சுக்கணும். நீங்க யார் அடிக்கப்ப செக்யூரிட்டி, நான் கமருதீன் அப்படின்னு ஓடிடுவேன் வரேன். ராஜதுரை, நான் பாரு ஃபேன், இப்ப பண்றதை பார்த்தா திருந்த மாட்டான் அப்படின்னு. நான் தான் ஃபர்ஸ்ட். யோ கண்டஸ்டன்ட் உள்ள முடியா அப்படின்றோம். கேட்டாங்க செக்யூரிட்டி, பெல்ட்டை போட்டு வந்துருங்க எல்லாரும். நான் போயிட்டு விக்ரம் அடிச்சு வெளியே எடுத்தேன். சரி, அடுத்த வாரம் லாரியில வரான், லாரியில எவிக்சன் 3 பேர் எவிக் பண்ண போறாங்க லாரியில ஏத்திட்டு.
அட போங்கடா நீங்களும். அவ்வளோதான், அந்த ப்ரோமோ முடிஞ்சு போச்சு. சரியா? பிக் பாஸ் செட்டுக்குள்ள மர்ம வேணா ஃப்ரைட் ரைஸையும் கூட்டு போயிருவோமா உள்ள துசார? நான் போய் பாயிண்ட் திவ்யாட்ட கூட பேசிட்டு வந்துடுவேன். நீங்க எல்லாம் பாரதிட்ட பேசுங்க, நான் மட்டும் பாயிண்ட் திவ்யாட்ட பேசிட்டு நான் போய் பாயிண்ட் திவ்யாட்ட இப்படி போய் நிற்பேன். ஏ திவ்யா, நான் சொல்றது உனக்கு புரியுதா? நீ வந்து கிடையாது, நீ பேச மாட்டேற, நீ சில விஷயங்கள் பாயிண்டா பேசுறேன்னு சொல்லிட்டு பாயிண்ட் இல்லாம பேசுற அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். சரியா? எவிக்சன் யாரு ப்ரோ? நான் தான், வேற யார்? நான் தான். பாய். எல்லாம் சிரிச்சிட்டு இருங்க. மூணாவது ப்ரோமோ வரேன்.